ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி மூன்று. கேள்வி: கர்த்தர் ஆகாஸ் என்னும் யூதா தேசத்து ராஜாவிடம் இன்னும் எத்தனை வருடங்களில் எப்ராயிம் ஒரு ஜனமாய் இராதபடிக்கு நொறுங்குண்டு போம் என்று வாக்கு பண்ணினார்? பதில்: அறுபத்தி ஐந்து வருடங்கள். கேள்வி: கர்த்தர் யாரிடம் நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார்? பதில்: யூதா தேசத்து ராஜாவாகிய ஆகாஸ் ராஜாவிடம். கேள்வி: நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்றது யார்? பதில்: யூதா தேசத்து ராஜாவாகிய ஆகாஸ் ராஜா. கேள்வி: இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். வசனம் இருப்பிடம் கூறு. பதில்: ஏசாயா ஏழு பதினான்கு. கேள்வி: இம்மானுவேல் என்னும் குமாரன் தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது மட்டும் அவர் டேஸையும் டேஸையும் சாப்பிடுவார். பதில்: வெண்ணெயையும் தேனையும். கேள்வி: எப்ராயிம் யூதாவை விட்டு பிரிந்த நாள் முதல் வராத நாட்களை கர்த்தர் உன்மேலும் உன் ஜனத்தின் மேலும் உன் பிதாவுடைய வம்சத்தின் மேலும் எந்த ராஜாவினாலே வரப்பண்ணுவார் என்று ஆகாஸ் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது? பதில்: அசீரியா ராஜா. கேள்வி: கர்த்தர் எவைகளை பயில் காட்டி அழைப்பார்? பதில்: தூரத்திலுள்ள ஜாதியாரை, எகிப்து நதிகளின் கடையாந்திரத்திலுள்ள ஈயை, அசீரியா தேசத்திலிருக்கும் தேனியை. கேள்வி: ஆண்டவரால் கூலிக்கு வாங்கப்பட்ட சவரகன் கத்தி யார்? பதில்: அசீரியா ராஜா. கேள்வி: அசீரியா ராஜா தலைமயிரையும் கால்மயிரையும் சிறைப்பித்து தாடியையும் வாங்கி போடுவதால் தேசத்தின் நடுவில் மீதியாயிருப்பவன் எவனும் எவைகளை சாப்பிடுவான்? பதில்: வெண்ணெயையும் தேனையும். கேள்வி: அசீரியா ராஜாவின் படையெடுப்பின் நாளிலே ஆயிரம் வெள்ளிக்காசு பெறும் ஆயிரம் திராட்சை செடியாயிருந்த நிலமெல்லாம் டேஸ் ஆகும். பதில்: முட்செடியும் நெரிஞ்சிலும் ஆகும். முட்செடியும் நெரிஞ்சிலும் உண்டாயிருப்பதினால் எவைகளை பிடித்து கொண்டு அங்கே போக வேண்டியதாயிருக்கும்? பதில்: அம்புகளையும் வில்லையும்.
கேள்வி: டேஸால் கொத்தப்படுகிற மலைகள் உண்டே? பதில்: மண்வெட்டியால். கேள்வி: கர்த்தர் ஏசாயாவை நோக்கி ஒரு பத்திரத்தை எடுத்து எழுதச் சொன்ன பெயர் என்ன? பதில்: மகேர் சாலால் அஸ்பாஸ். கேள்வி: ஏசாயா தீர்க்கதரிசி தெரிந்து கொண்ட உண்மையுள்ள சாட்சிக்காரராகிய இருவர் யார்? பதில்: உரியா, சகரியா என்பவர்கள். கேள்வி: ஏசாயா தெரிந்து கொண்ட உண்மையுள்ள சாட்சிக்காரராகிய இருவரில் ஆசாரியன் யார்? பதில்: உரியா. கேள்வி: உண்மையுள்ள சாட்சிக்காரனான சகரியாவின் தகப்பன் பெயர் என்ன? பதில்: எபெரெகியா. கேள்வி: இந்த பாலகன் அப்பா அம்மா என்று கூப்பிட அறியும் முன்னே தமஸ்குவின் ஆஸ்தியும் சமாரியாவின் கொள்ளையும் அசீரியாவின் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போகப்படும் என்று யாரை குறித்து கூறப்பட்டது? பதில்: மகேர் சலால் அஷ்பாஸ் என்னும் குமாரன் என்னும் பாலகன். கேள்வி: மெதுவாய் ஓடுகிற தண்ணீர்களை போன்றது எது? பதில்: சீலோவாவின் தண்ணீர்கள். கேள்வி: வல்லமையுள்ள திரளான ஆற்று நீரை போன்றது யார்? பதில்: அசீரியாவின் ராஜா. சரியான விடையை பொருத்துக. கூட்டம் கூடுங்கள், முறியடிக்கப்படுவீர்கள். இடைக்கட்டி கொள்ளுங்கள், முறிந்தோடுவீர்கள். ஆலோசனை செய்யுங்கள், அபத்தமாகும். வார்த்தையை வசனியுங்கள், அது நிற்காது. கேள்வி: சேனைகளின் கர்த்தர் யாருக்கு தடுக்கலின் கல்லும் இடறுதலின் கன்மலையுமாயிருப்பார்? பதில்: இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரத்துக்கு. கேள்வி: சேனைகளின் கர்த்தர் யாருக்கு சுருக்கும் கண்ணியுமாயிருப்பார்? பதில்: எருசலேமின் குடிகளுக்கு. கேள்வி: சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே எதை முத்திரையிடு என்று கர்த்தர் ஏசாயாவுக்கு சொன்னார்? பதில்: வேதத்தை. கேள்வி: கவனிக்க வேண்டியவைகள் என்னென்ன? பதில்: வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும். கேள்வி: வேத வார்த்தையின்படியும் சாட்சி ஆகமத்தின் வார்த்தையின்படியும் சொல்லாவிட்டால் அவர்களுக்கு டேஸ் இல்லை. பதில்: விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை. கேள்வி: இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல இருண்டிருக்காத நாடுகள் என்னென்ன? பதில்: செபுலோன் நாடு, நப்தலி நாடு.
கேள்வி: கர்த்தரால் பிற்காலத்தில் மகிமைப்படுத்தப்படும் தேசம் எது? பதில்: கலிலேயா தேசம். கேள்வி: பெரிய வெளிச்சத்தை கண்ட ஜனங்கள் யார்? பதில்: இருளில் நடக்கிற ஜனங்கள். கேள்வி: யார் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது? பதில்: மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல். கேள்வி: கர்த்தர் யாருக்கு வார்த்தையை அனுப்பினார்? பதில்: யாக்கோபுக்கு. கேள்வி: முற்புறத்தில் சீரியரும் பிற்புறத்தில் பெலிஸ்தரும் வந்து யாரை திறந்த வாயால் பட்சிப்பார்கள்? பதில்: இஸ்ரவேலை. கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேலில் எவைகளை ஒரே நாளிலே வெட்டி போடுவார்? பதில்: தலையையும் வாலையும் கிளையையும் நாணலையும் வெட்டி போடுவார். கேள்வி: இஸ்ரவேலின் தலை என்பது யார் யார்? பதில்: மூப்பனும் கனம் பொருந்தினவனும். கேள்வி: அக்கினியைப் போல எரிகிறது எது? பதில்: ஆகாமியம். கேள்வி: யார் யாரை பட்சிப்பார்கள்? பதில்: மனாசே எப்பிராயீமையும் எப்பிராயீம் மனாசேயையும் பட்சிப்பார்கள். கேள்வி: மனாசேயும் எப்பிராயீமும் ஏகமாய் யாருக்கு விரோதமாய் இருப்பார்கள்? பதில்: யூதாவுக்கு. கேள்வி: இஸ்ரவேலில் வால் என்பது யார்? பதில்: பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசி. கேள்வி: கர்த்தருடைய கோபத்தின் கோல் யார்? பதில்: அசீரியன். கேள்வி: கர்த்தருடைய சினத்தின் தண்டாயுதம் யாருடைய கையில் இருக்கிறது? பதில்: அசீரியன் கையில் இருக்கிறது. கேள்வி: கர்த்தர் யாருக்கு விரோதமாய் அசீரியனை எழுப்பி அவர்களை கொள்ளையிடவும் சூறையாடவும் அவர்களை வீதிகளின் சேற்றைப் போல் மிதித்து போடவும் அவனுக்கு கட்டளை கொடுப்பார்? பதில்: அவபக்தியான ஜனங்களுக்கு விரோதமாய். கேள்வி: அநேகம் ஜாதிகளை அழிக்கவும் சங்கரிக்கவுமே தன் மனதில் நினைவு கொள்கிறவன் யார்? பதில்: அசீரியன். கேள்வி: கர்த்தர் யாருடைய பெருமையான நெஞ்சின் வினையையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையையும் நான் விசாரிப்பேன் என்கிறார்? பதில்: அசீரிய ராஜாவை விசாரிப்பேன் என்கிறார். கேள்வி: ஒரே நாளிலே அசீரியனுடைய முட்செடிகளையும் நெரிஞ்சல்களையும் தகித்து பட்சித்து அவனுடைய வனத்தின் மகிமையையும் அவனுடைய பயிர் நிலத்தின் மகிமையையும் உள்ளும் புறமுமாய் அழிய பண்ணுகிறவர் யார்? பதில்: இஸ்ரவேலின் ஒளியானவர்.
கேள்வி: வல்லமையுள்ள தேவனிடத்தில் திரும்புகிறவர்கள் யார்? பதில்: யாக்கோபில் மீதியாய் இருப்பவர்கள். கேள்வி: நிறைந்த நீதியோடே புரண்டு வருவது எது? பதில்: தீர்மானிக்கப்பட்ட அழிவு. கேள்வி: ஓரேப் கன்மலை அண்டையிலே வெட்டுண்டு விழுந்தவர்கள் யார்? பதில்: மீதியானியர். கேள்வி: சேனைகளின் கர்த்தர் அசீரியன் மேல் எதை எழும்பி வர பண்ணுவார்? பதில்: ஒரு சவுக்கை. கேள்வி: அபிஷேகத்தினால் டேஸ் முறிந்து போம். பதில்: நுகம். கேள்வி: அசீரியன் எங்கே தன் ரஸ்துக்களை வைத்திருக்கிறான்? பதில்: மிக்மாசில். கேள்வி: கர்த்தர் எதை கோடாரியினாலே வெட்டி போடுவார்? பதில்: காட்டின் அடர்த்தியை.